யாழ் மறை அலை தொலைக்காட்சி நேயர்களுக்கு அன்பு வணக்கம். மீண்டும் ஒரு கேள்வி பதில் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திப்பதில் நாங்கள் மகிழ்ச்சி அடைகின்றோம். இன்றைய நாளில் நூற்றி பன்னிரெண்டாவது கேள்வி பதில் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்கின்றோம். கடந்த கேள்வி பதில் நிகழ்ச்சிகளுக்கு நீங்கள் வழங்கிய ஒத்துழைப்பிற்கு நன்றி கூறுகின்றோம். எமது யாழ் மறை அலை தொலைக்காட்சியிலே ஒளிபரப்பப்படுகின்ற நிகழ்ச்சிகளிலே இருந்து பத்து கேள்விகளும், நீங்கள் விடைகள் தேடி கண்டுபிடிக்க வேண்டிய கேள்விகளாக இரண்டு கேள்விகளும், மொத்தம் பன்னிரண்டு கேள்விகள் உங்களுக்கு வழங்கப்படுகின்றது. இந்த கேள்விகளுக்கான விடைகளை நீங்கள் எமக்கு அனுப்பி வைத்து இந்த நிகழ்ச்சியிலே பங்கெடுப்பதன் மூலம் எமது தொலைக்காட்சி வெற்றி பாதையிலே வேறு நடை போடக்கூடியதாக இருக்கும். முதலில் கடந்த வினா விடை நூற்றி பத்திற்கான சரியான விடைகளை உங்களுக்கு அறிய தருகின்றோம். முதலாவது கேள்வி, மூன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் புதிய திருத்தந்தைக்கான தெரிவில் எத்தனை கருதினால்கள் பங்கெடுக்கின்றார்கள் என்று தெரிவிக்கப்பட்டது. இதற்குரிய சரியான விடை நூற்றி முப்பத்தைந்து கருதினால்கள். இரண்டாவது கேள்வி, மூன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் வேத சாட்சிகளின் வகைகள் எவை என்று தெரிவிக்கப்பட்டது. இதற்குரிய சரியான விடை வெள்ளை வேத சாட்சிகள், சிகப்பு வேத சாட்சிகள், பச்சை வேத சாட்சிகள். மூன்றாவது கேள்வி, மூன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் இறைப்பதமடைந்த நல்லூர் ஆதீன குரு முதல்வரின் உடல் எங்கே தகனம் செய்யப்பட்டது என்று தெரிவிக்கப்பட்டது. இதற்குரிய சரியான விடை செம்மணி இந்து மயானம். செம்மணி இந்து மயானம். நான்காவது கேள்வி, மூன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் அண்மையில் யாழ் மறைமாவட்டத்தை சேர்ந்த எத்தனை திருத்தொண்டர்கள் குருக்களாக அருட்பொழிவு செய்யப்பட்டனர் என்று தெரிவிக்கப்பட்டது. இதற்குரிய சரியான விடை நான்கு திருத்தொண்டர்கள். ஐந்தாவது கேள்வி, மூன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் கொழும்புத்துறை புனித பிரான்சிஸ் சவேரியார் குருத்துவ கல்லூரியின் நிறுவனர் யார் என்று தெரிவிக்கப்பட்டது. இதற்குரிய சரியான விடை ஆயர் பேரருட்தந்தை தியோகுப்பிள்ளை. ஆறாவது கேள்வி, மூன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் இலங்கை ஆசிரியர் சங்கம் முன்னெடுத்த மேதின பேரணியில் கலந்து கொண்ட இலங்கை ஆசிரியர் சங்க பொதுச் செயலாளர் யார் என்று தெரிவிக்கப்பட்டது. இதற்குரிய சரியான விடை திரு ஜோசப் ஸ்டாலின். ஏழாவது கேள்வி, மூன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் பிரமனந்தனாறு இறையிறக்க ஆண்டவர் ஆலய திருவிழா திருப்பலியை தலைமை தாங்கி ஒப்புக் கொடுத்தவர் யார் என்று தெரிவிக்கப்பட்டது. இதற்குரிய சரியான விடை யாழ் மறைமாவட்ட ஆயர் பேரருட் தந்தை JUSTIN ஞானப்பிரகாசம். எட்டாவது கேள்வி, மூன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் மறைந்த மன்னாராயர் நீதியின் குரல் மதிப்பளிக்கும் நிகழ்வு எங்கே நடைபெற்றது என்று தெரிவிக்கப்பட்டது. இதற்குரிய சரியான விடை பிரான்ஸ் நாட்டின் போன்றி மாநகரில். ஒன்பதாவது கேள்வி, மூன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் யாழ் கிறிஸ்தவ ஒன்றியத்தால் முன்னெடுக்கப்பட்ட திருத்தந்தையின் நினைவேந்தல் நிகழ்வு எங்கே நடைபெற்றது என்று தெரிவிக்கப்பட்டது. இதற்குரிய சரியான விடை சுண்டுக்குழி புனித திருமுழுக்கு யோவான் ஆலயம். பத்தாவது கேள்வி, மூன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் யாழ் மறைமாவட்ட இளையோர் ஆணைக்குழு கூட்டம் எங்கே நடைபெற்றது என்று தெரிவிக்கப்பட்டது. இதற்குரிய சரியான விடை யாழ் மறைமாவட்ட மறைக்கல்வி நிலைய கேட்போர் கூடம். பதினோராவது கேள்வி, புதிய திருத்தந்தைக்கான தெரிவு எங்கே நடைபெறுகின்றது? இதற்குரிய சரியான விடை VATICAN சிஸ்டைன் தேவாலயம். பன்னிரெண்டாவது கேள்வி, இறைபதமடையும் திருத்தந்தையின் ஆன்ம இளைப்பாற்றிக்காக செபிக்கும் காலம் எத்தனை நாட்கள் நடைபெற்றன? இதற்குரிய சரியான விடை ஒன்பது நாட்கள். இந்த போட்டியிலே கலந்து கொண்ட அனைத்து போட்டியாளர்களையும் அன்போடு வாழ்த்தி நிற்கின்றோம். வெற்றியாளர்களை உங்களுக்கு அறியத் தருகின்றோம். ஆனா டயனி, யாழ் மரியன்னை பேராலயம். ஆனா டயனி, யாழ் மரியன்னை பேராலயம். இந்த கேள்விக்கான விடைகளை நீங்கள் அனுப்ப வேண்டிய வாட்ஸ்அப் செயலி இலக்கத்தை அறியத் தருகின்றோம். பூஜ்ஜியம் ஏழு நாலு ஒன்று ஆறு இரண்டு ஆறு ஏழு ஒன்று ஒன்பது, பூஜ்ஜியம் ஏழு நாலு ஒன்று ஆறு இரண்டு ஆறு ஏழு ஒன்று ஒன்பது. தொடர்ந்து வினாவிடை நூற்றி பன்னிரெண்டிற்கான கேள்விகளை உங்களுக்கு அறியத் தருகின்றோம். பதினேழு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் எவ்வாறான பாதையை நாம் பின்பற்ற முன்வர வேண்டும் என்று திருத்தந்தை கூறியதாக தெரிவிக்கப்பட்டது. இரண்டாவது கேள்வி, பதினேழு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் கனடா நாட்டில் நிறுவப்பட்ட முள்ளிவாய்க்கால் நினைவு தூபியை திரை நீக்கம் செய்து வைத்தவர் யார் என்று தெரிவிக்கப்பட்டது. மூன்றாவது கேள்வி, பதினேழு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் குமுதினி படுகொலையின் எத்தனையாம் ஆண்டு நினைவு கூறப்பட்டது என்று தெரிவிக்கப்பட்டது.
நான்காவது கேள்வி, பதினேழு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் யாழ் மறைமாவட்ட திருவழிபாட்டு மாநாட்டில் வெளியிடப்பட்ட திரு இசை நூலின் பெயர் என்ன என்று தெரிவிக்கப்பட்டது? ஐந்தாவது கேள்வி, பதினேழு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் முள்ளிவாய்க்கால் இறுதி யுத்தத்தில் கொல்லப்பட்ட அருட்தந்தை சரத் ஜீவன் அவர்களின் எத்தனையாவது ஆண்டு நினைவு கூறப்பட்டது என்று தெரிவிக்கப்பட்டது? ஆறாவது கேள்வி, பதினேழு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் கிளிநொச்சி மறைக்கோட்ட முதல்வராக யாழ் ஆயரால் நியமிக்கப்பட்டவர் யார் என்று தெரிவிக்கப்பட்டது? ஏழாவது கேள்வி, பதினேழு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் பண்டத்தரிப்பில் அமைக்கப்பட்ட செபமாலை பூங்காவை ஆசீர்வதித்து திறந்து வைத்தவர் யார் என்று தெரிவிக்கப்பட்டது? எட்டாவது கேள்வி, பதினேழு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் குருசியோ இயக்க அங்குரார்ப்பண நிகழ்வில் உரை வழங்கியவர் யார் என்று தெரிவிக்கப்பட்டது? ஒன்பதாவது கேள்வி, பதினேழு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் யாழ் மறைமாவட்ட மறைக்கல்வி நிலையத்தால் நடத்தப்பட்ட திருவிவிலிய அறிவுத் தேர்வு எத்தனை பரீட்சை நிலையங்களில் நடத்தப்பட்டது என்று தெரிவிக்கப்பட்டது? பத்தாவது கேள்வி, பதினேழு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் யாழ் புனித அடைக்கல அன்னை ஆலயத்தில் எத்தனை சிறார்கள் முதல் நன்மை அருட்சாதனத்தை பெற்றுக்கொண்டார்கள் என்று தெரிவிக்கப்பட்டது? பதினோராவது கேள்வி, இறைப்பதமடைந்த மட்டக்களப்பு மறைமாவட்ட ஆயர் பேரருள் தந்தை பொன்னையா ஜோசப் அவர்களின் இறுதி அடக்க திருப்பலியை தலைமை தாங்கி ஒப்புக் கொடுத்தவர் யார்? பன்னிரெண்டாவது கேள்வி, இயேசு உயிர்த்தபின் பேதுருவை பார்த்து நீ என்னை அன்பு செய்கிறாயா என்று எத்தனை முறை கேட்டார்? மொத்தமாக பன்னிரண்டு கேள்விகளும் உங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கின்றது. இதற்கான விடைகளை எதிர்வரும் புதன்கிழமைக்கு முன் எமக்கு அனுப்பி வைக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளுகின்றோம். மீண்டும் அடுத்த கேள்வி பதில் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து அன்போடும் நன்றியோடும் விடைபெறுகின்றோம். நன்றி, வணக்கம்.